வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லார்ஜஸ்ட் க்ரூஸ் ஷிப்பு எப்படி போர்ட்டில் வந்து டாக் ஆகி நிற்க போகிறதுன்றதான் பார்க்க போகிறீங்க. ஷிப்பை வந்து பார்க்கிங் பண்ணுறத டாக்கிங்னுவாங்க. இந்த ஷிப்பை பார்த்தீங்கன்னா மொத்தம் four thousand passenger capacity, crew plus passenger. இதை வந்து அலாஸ்காவில் நம்ம ஷிப்பு டாக் ஆகிறது தான் இந்த வியூவில் பார்க்குறீங்க. அலாஸ்காவில் ஜுனோன்ற ஊரில் இந்த கப்பல் வந்து அப்ரோச் ஆகிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ண போகிறீங்க. வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஹோல் வீடியோ வந்து மொத்தம் வந்து ஷிப்பு டாக் ஆகிறதுக்கு பொதுவாக எங்கே பார்த்தாலும் ஒரு ஒன் ஹவர் ஆச்சும் ஆகும் இதே மாதிரி இடத்துல. ஆனால் இந்த வீடியோ உங்களுக்காண்டி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கம்ப்ரெஸ் பண்ணி நல்லா போட்டிருக்கேன். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் கிடைக்கும் ஷிப்பை எப்படி ரியலாக டாக் பண்ணுறாங்கன்றது. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.